கொட்டும் மழையில் நடுநாயகமாய் நின்ற அண்ணாவை போர்ப்படை தளபதிகளாய் இளைஞர்கள் சூழ கார்மேகம் கிழித்து எழும் கதிரவன் போல் அன்று உயிர் கொடுத்து மொழி காத்து உதித்தது திராவிட முன்னேற்றக் கழகம். மண் மொழி மானம் காக்க இளைஞர்களை ஓரணியில் திரட்டி தமிழ்நாட்டை மீட்டெடுத்தார் பேரறிஞர் அண்ணா. இதை கட்டி காத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அவர் வழியில் வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் இன்று களத்தில் முன்னின்று மக்களின் ஒற்றுமையை சீர்குலைக்கும் டப்பா என்ஜின் கூட்டணிக்கு சிம்ம சொப்பனமாய் விளங்குகிறார். அவருக்கு பலம் சேர்க்கும் தளபதியாய் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கான அச்சாணியாய் நின்று இளைஞர்களை வழிநடத்துகிறார் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். இளைய சமூகத்திற்காக நம் முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கிய திட்டங்கள் ஏராளம். கல்விக்கு உதவிடும் தமிழ் புதல்வன், உயர்கல்விக்கு வழிகாட்டும் நான் முதல்வன், தொழில் முனைவோரை உருவாக்கிடும் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம், வெளிநாட்டில் கல்வி பயில அயலக கல்வி திட்டம், இவை மட்டுமா? விளையாட்டுத் துறையில் இளைஞர்கள் சிறந்து விளங்கிட முதலமைச்சர் கோப்பை போட்டிகள், சட்டமன்ற தொகுதிகள் தோறும் மினி ஸ்டேடியங்கள், சென்னையில் உலகத்தரம் வாய்ந்த விளையாட்டு நகரம் என நீள்கிறது பட்டியல். இப்படி இளைஞர்களை வார்த்தெடுத்து வளர்ச்சி பாதையில் நடைபோடும் தமிழ்நாட்டை அதல பாதாளத்தில் தள்ள நினைக்கும் நரிக்கூட்டத்தை வீழ்த்த நமது திராவிட நாயகர் தலைமையில் ஓரணியில் திரள்வோம். விருதுநகரில் நடைபெறும் இளைஞரணி மாநாட்டில் கழகத்தின் உயிர் நாடியான இளைஞர்கள் ஒன்று கூடி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழியில் பிளவுவாத சக்திகளை வேரறுப்போம். Dravida model two point O அமைந்திட உறுதி ஏற்போம்.
தந்தை பெரியாரின், பேரறிஞர் அண்ணாவின், தலைவர் கலைஞரின் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கொள்கை வாரிசுகள் இருக்கும் வரையும் தமிழ்நாடு தலை குனியாது, தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இளைஞரணி படை தயாரா?